Kaigal சார்பா நாங்க வந்து வேஷ்டி இந்த சட்டை புடவை வழங்குறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மையாலே சொல்ல போனோம்னா ஒரு நாள் நீங்க லீவ் போட்டீங்கன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்படுவோம், அதான் உண்மை இல்லையா? ஸோ நீங்க வந்து ஒரு ஃபேமிலியாவே இருக்கீங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். உங்க வேலையில அண்ணன், அக்கா, தங்கச்சி, அம்மா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மாட்டீங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து நாங்க இந்த பொங்கல் தினத்தப்போ செய்யறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்களும் உங்களுடைய வேலையில நிறைய கஷ்டங்கள் நிறைய இதை பார்த்துருப்பீங்க இல்லையா? ஆஹ் சில பேர் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்களா இருப்பீங்க, சில பேர் வந்து தெரு கூட்டுறவங்களா இருப்பீங்க. ஆனா அதுல வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் வந்து தனியா போடுங்க சொல்றீங்க, ஆனா மக்கள் என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா எங்களால அதை உணர முடியுது. எல்லாருமே ஒன்னா போட்டுட்டு அதை நீங்க உங்க கையால எடுத்து கிளீன் பண்ணது அது ரொம்பவே வந்து யோசிக்க முடியாத ஒரு விஷயம். ஆனா இது எல்லாமே இப்போ நாங்க சேவை தான், நீங்க எங்களுக்காக பண்றது ஒரு சேவை தான். ஆனா அதை வந்து நீங்க ஒரு வேலையா பண்றீங்க. பட் ஆனா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நாங்க நல்லா இருக்கணும், இயற்கை சூழலை பாதுகாக்கணும், ஏரியா சுத்தமா இருக்கணும், தெரு நல்லா இருக்கணும், இதுக்காக நீங்க சர்வீஸ் பண்றீங்க. உங்க வேலையும் தாண்டி நிறைய விஷயங்கள் நீங்க செஞ்சிருப்பீங்க. இப்போ வேலை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஆறு மணி நேரம்னா அதை தாண்டி நீங்க நிறைய விஷயம் பண்ணியிருப்பீங்க, அது உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த நாளில் இந்த பொங்கல் அப்போ உங்களுக்கு வந்து நாங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்க இறைவனை வேண்டதா இருந்தா புரசை உதவும் கைகளுக்காக நீங்க வந்து வேண்டிக்கோங்க, சாருக்காக வேண்டிக்கோங்க. நிறைய மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. சென்னை மட்டும் இல்லாம தமிழ்நாடு ஃபுல்லாவே மாற்றுத்திறனாளிகளுக்காக, கால் இழந்திருப்பாங்க, கால் ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், கட்டக்கால் வேணும்னு கேட்பாங்க, காது மிஷின், இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்காகவும் முதுகு தண்டு பாதிக்கப்பட்டு ஃபுல்லா படுத்த படுக்கையா இருப்பாங்க. இவங்களுக்காகலாம் சார் வந்து வாலண்டரியா அவங்க வீட்டுக்கே போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு பொருள் கொடுக்குறோம், நீங்க இங்க வந்து வாங்கிக்கோங்க, அங்க போய் வாங்கிக்கோங்க சொல்றது வித்தியாசம். கடலூர், செங்கல்பட்டு, என்ன மாவட்டம் இருந்தாலும், தருமபுரி, என்ன மாவட்டம் இருந்தாலும் இங்க இருந்து சென்னையில இருந்து கிளம்பி போய் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க கிட்ட கொடுத்து அவங்க முகத்துல ஒரு சிரிப்பை பாக்குறதுல சாருக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷம். ஸோ வேண்டிக்கோங்க. நீங்க ஏதாவது எங்க கிட்ட ஷேர் பண்ணோம், இல்ல உங்க வேலையில வந்து நாங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்றோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், இந்த மாதிரி விஷயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு எதனா எங்க கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா யாராவது ரெண்டு பேர் நீங்க எங்க கிட்ட ஷேர் பண்ணலாம். நீங்க சொல்லலாம், நீங்க தாராளமா, நீங்க நம்மளுடைய ஃபேமிலி இல்லையா, நீங்க இந்த